எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. அதாவது ஒரு சில பேர், அது ஒரு சில மதிப்பு இருக்கிற TNPSC Group 4 மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் நம்மகிட்ட ரிப்பீட்டடாக கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் TNPSC Group 4 notification எப்போது வரலாம், எப்போது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது? ஸோ இன்னைக்கு என்ன கேட்குறாங்க, ஒரு சில பசங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் இன்னைக்கு Group 4 notification வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நம்ம ஜனவரி மாதம், அதாவது இந்த மாதம் நம்ம Group 4 notification எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதத்தோட கிட்டத்தட்ட இந்த மாதத்தோட இறுதிக்கே வந்தாச்சு. இது கிட்ட ஒரு 10 நாள் தான் இருக்குது ஜனவரி மாதம் முடிவதற்கு. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படி இதை பற்றி ஒரு வீடியோ பற்றி கொடுங்க, உங்களோட பர்சனல் ஒப்பீனியன், பர்சனல் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்காக தான் இந்த வீடியோ பற்றி வந்து என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த Group 4 notification எப்போனாலும் வெளியாகலாம். ஓகே, இன்னைக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஓகேங்களா, நம்ம ஜனவரி மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி Group 2 results அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Group 2 mains result அப்படிங்கிறது ஜனவரி 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எதிர்பார்த்தோம். ஆனால் நான் டேஸ்ட்டு வீடியோ பதிவு கொடுத்துருப்பேன். அது வெள்ளிக்கிழமை தான் வரணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னு சொல்லி வீடியோ பதிவு கொடுத்தோம். ஆனால் அன்னைக்கே Group 2 ரிசல்ட்ஸும் வெளியிட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ Group 4 அப்படிங்கிறது ஜனவரி மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கோம். அது ஜனவரி இறுதி தான் வரணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஓகேங்களா, அது இன்னைக்கு கூட வரலாம், இன்னைக்கு கூட வரலாம். டக்குன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் போயிட்டு இருக்கலாம், அப்டேட்ஸ் போயிட்டு இருக்கலாம், Group 4 notification release அப்படி கூட போடலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் ஒப்பீனியன், பர்சனல் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தோட இறுதி வரலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னோட தனிப்பட்டதை நான் நினைக்கிறேன். இறுதி வரலாம் அல்லது அடுத்த மாதம் கூட வரலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஓகேங்களா, அதாவது இந்த நோட், இது Group 4 பொறுத்த வரைக்குங்க எனக்கு மனசுல தோன்ற விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் அது, ப்ரிலிம்ஸ் இன்டர்வியூ அதெல்லாம் இல்லை. ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறப்போ அது நோட்டிஃபிகேஷன் வரட்டுமே, கொஞ்சம் தள்ளி தான் வரட்டுமே அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷர் மாணவர்களுக்கும் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியாச்சுன்னா இப்படி எப்படியோ வந்துதாங்க ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு டியூரேஷன் தான். இப்போ 5 months கொடுத்துருக்காங்க, 6 months கொடுத்துருக்காங்க, இல்லை 4 months கொடுத்துருக்காங்கன்னா அது நோட்டிஃபிகேஷன் அந்த அந்த படிக்க டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வர்றது நம்ம எக்ஸாம் தான். பட் இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி டைம் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா, அதனால நோட்டிஃபிகேஷனை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. நோட்டிஃபிகேஷன் இப்படி எப்படி வந்ததாகும், அது எப்போன்னு சொல்லி நமக்கு தெரில. ஓகேங்களா, பட் என்னுடைய ஒப்பீனியன் படி இந்த மாதத்தோட இறுதி வரலாம் அல்லது ஆனால் இப்போ வந்து நம்ம அடுத்த ஏதாவது அப்டேட் வந்தால் நமக்கு தெரியும். அது அடுத்த வாரம் வரும்போது தான் நமக்கு என்ன அப்டேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஓகேங்களாங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் நல்ல வேகன்சியோட வரணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வேகன்சி அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவரோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு 10,000 வேகன்சி கொடுத்துருக்காங்க, ஒரு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாலும் இன்னொருவருக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதனால அதுவுமே இந்த வீடியோ பதிவு மூலம் நான் வேகன்சி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கை வைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க, நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, அது நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரலாங்க, அதை நம்ம வந்து ஆச்சரியப்படுவதுக்கு இல்லை. ஏன்னா எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் தான். ஓகேங்களா, அதனால் பார்த்துக்கலாம். ஸோ Group 4 notification வந்த பிறகு உங்களுக்கு வந்து பேட்ச் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா, ஸோ நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒன் பை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதை எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு உட்காந்து படிங்க. அதாவது நான் கைப்பட எழுதின நோட்ஸு, நாங்கள் எழுதின நோட்ஸ் உங்களுக்கு இலவசம் தான்.
ஓகே, முற்றிலும் இலவசம் தான். நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு லெசன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேஜில் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு லெசன் இருக்குனாங்க ஒரு பேஜில் கொடுத்துருவோம். ஓகே, அதே மாதிரி குரூப் 4 ஓவர் குவாலிஃபிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா, அது நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. அதை அதாவது ரொம்ப வரி பண்ணிக்காதீங்க, அது மட்டும் தான் சொல்லுவேன். எது நடந்தாலும் நன்மைக்கு, அது என்னோட நம்பிக்கை. ஓகேங்களா? அது இது இப்படி இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, படிச்சிட்டிங்களா அந்த ஒரு கேள்வி மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்படி அது பண்ணுவாங்களா இப்படி பண்ணுவாங்களா, ஒரு சில பேர் மெயின்ஸ் வச்சுருவாங்களா சார் இந்த தடவை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஓகே, அது ஒவ்வொருடைய கேள்வி, அது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் அதை பண்ணலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. என்னை பொறுத்தவரை அழகாக நோட்டிஃபிகேஷன் வரும், படிச்சிங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு டியூரேஷனை பயன்படுத்திக்கோங்க. இல்லை சார் நான் இப்போ தான் பிகினர் ஃப்ரெஷர் அப்படின்னா படிக்க ஆரம்பித்தாலும் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ படிங்க, all the best. So thank you, thank you so much.